முடியாதுனாலும் உங்கள் ஊரில் இருக்கிற சிவன் கோயிலை போய் பதினோரு சுற்று சுற்றலாம். வணக்கம் சகோதரி, வாங்க வாங்க. நேற்று பார்க்க முடியல, ரொம்ப பிஸியோ? நேற்று உங்களை காணலை. திலகாவை பர்த்டே நல்லா செலிப்ரேட் பண்ணீங்களா? இன்னைக்கு பிரதோஷமும் சிவராத்திரியும் சேர்ந்து வருது. வியூஎஸ் எல்லாம் போய் பாருங்கள், சேவிங்க. எல்லாரும் கிரிவலம் போக திருவண்ணாமலை போக முடியாது. போக முடியாத பக்தர்கள் வந்து சிவன் கோயிலையே பதினோரு சுற்று சுற்றி வரலாம். நீங்கள் சிவனையே பதினோரு சுற்று சுற்றி வரலாம். செய்வீங்களா? நீங்கள் ஜோதிடர் ஆகணும்னா என்னுடைய பிளேலிஸ்ட்டை பூரா பாருங்கள். அதில் எளிய பரிகாரங்கள், ஆன்மீக சேனல், ஆன்மீக தகவல்கள்னு போட்டிருக்கேன். அதை நீங்கள் கோத்ரூ பண்ணினாலே உங்களுக்கு ஆன்மீகமும் வந்துடும், ஜோதிடமும் வந்துடும். தவறாமல் செய்கிறீங்களா? ஒரு தினம் ஒரு பத்து பத்து வீடியோ பார்த்தீங்கன்னா போதும், ஆன்மீகம் தன்னால் வந்துடும். ஆ right right. நீங்கள் உங்கள் பையன் திருமணம் வர்றதுக்கு திலகா என்ன செய்யுங்க, சுந்தரகாண்டத்தை கைப்பிரதியை அடித்து அனுமார் சன்னதியில் நின்று தானம் பண்ணலாம். பண்ணினீங்கன்னா தாராளமாக திருமணம் தானே தேடி வரும். எந்த கோளாறுகளையும் தீர்த்து விடும். நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்றதே வாமிருதம். கோவிந்த நாம சங்கீர்த்தனம் குடிகொண்ட நெஞ்சம் தான் பேராலயம். படியேறி வருவோர்க்கு பயமில்லை, பாபங்கள் தீர வேறு வழியே இல்லை.
துணையாவதன் சங்கு சக்கராயுதம் தொழுவோர்க்கு அருள்கின்ற திருவேங்கடம். நீங்கள் அந்த பிரதோஷ நாள்லையும் இந்த மாதிரி சிவராத்திரி நாள்னு சிவன் சம்பந்தப்பட்ட நாள்களில் சிவனை பற்றின பாடல்களும் நமச்சிவாயவுமே சொல்லணும். நான் இப்போ நாராயணரை சொல்லிட்டேன், வாயில் வந்தது. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமமாக அன்றெண்ணிப்பான் தாழ்வா, ஏகனடி போற்றி ஈசனடி போற்றி இன்னும் சிவபுராணம் சொல்லலாம். வேயிறு தோழி பங்கன் கோளறு பதிகம் சொல்லலாம். நீங்கள் கோளறு பதிகம் சொன்னீங்கன்னா நோய் நொடி வராது, நவ கிரகங்களுடைய அருள் கிடைக்கும். பூஜைக்கு நீங்கள் விளக்கு முன்னால் எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு ஒரு பத் ஒரு இருபது நிமிஷம் பூஜைக்கு செலவழிங்க. வாழ்க்கையில் நம்ம எத்தனையோ பண்ணுறோம், ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸு இறைவனுக்கு செலவழிங்க. அந்த நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி கோளறு பதிகம் சொல்லலாம், திருநெற்றி பதிகம் சொல்லலாம், நீங்கள் பார்த்தே சொல்லலாம். வேயிறு தோழிபங்கன்னு சொன்னீங்கன்னா நோய் நொடி வராது. சனிக்கிழமைகளில் நவகிரகத்தை பதினோரு சுற்று சுற்றி இந்த கோளறு பதிகத்தையும் அந்த நவகிரகம் பக்கம் இருந்து வாசிச்சுட்டு சொல்லிட்டு வந்தீங்கன்னா புக்கை பார்த்து சொன்னாலே போதும். இப்போ நீங்கள் செல்லில் கோளறு பதிகம்னு போட்டு சேவ் பண்ணி வச்சு சனிக்கிழமை தோறும் நவகிரகம் பக்கத்தில் உட்காந்து சொல்லிட்டு வந்தீங்கன்னாலே உங்களுக்கு பாதி கஷ்டம் தீரும். அந்த கஷ்டத்துக்கு எங்கே இருந்தாவது வழி கிடைக்கும். செய்வீங்களா?